சித்தன் கண்டு தெளிபவனே சித்தன். நம்ம நமக்கு சொல்லி போனது என்ன அப்படின்னா, நம்ம தேவை ஒன்று இருக்குது, அந்த தேவைகள் பூர்த்தியாகிற இடம் ஒன்று இருக்குது. அது மாதிரி இங்கே பார்த்தீங்க 27 நட்சத்திரங்கள் இங்கே இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே நவநாத சித்தர்கள், நவகோடி சித்தர்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதுபோல் இங்கே இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து வார வாரம் சாமி வழிபாடு பண்ண சொல்கிறாரு அப்படின்னா, வார வாரம் நீங்கள் வந்து உங்களோட சித்தருக்கு உரியது என்ன பிரார்த்தனையோ அதுக்கு நீங்கள் கோரிக்கை வச்சு வழிபாடு பண்ணுறீங்க. அப்போ அந்த வழிபாடு பண்ணையில் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வழிபாடு பண்ணுறதுக்காக வந்தார். நான் 18 வாரம் வர சொல்லியிருந்தேன், அவர் வந்திருந்தார். 3 வாரத்துலேயே அவரோட பிரச்சனைகள் முடிஞ்சுது. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவங்களும் போயிட்டாங்க. 3வது வாரத்தில் விட்டுட்டாங்க அந்த வழிபாடு. அப்போ மீதி 15 வாரம் அப்படியே இருக்குது. வழிபாடு அப்படின்னா 15 வாரம் இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட காரியம் ஆயிடுச்சு. மறுபடியும் வழிபாடு சாமி சாமி தான் ஏன் சொல்லி இவங்க 15 வாரம். ஆனால் அது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க பொண்ணு கல்யாணமாகி குழந்தைல்லாம் போயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா சாமி வந்து எங்கே வைக்கிறார் பாருங்க, குழந்தைக்கு வைக்கிறார். அதனால ஒவ்வொரு வழிகளும் வைக்கல, நிறைவேற எண்ணங்கள் மட்டும். நாம் சாமி கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை முதல்ல நிவர்த்தனை பண்ணிடணும். அது மாதிரி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தாலி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க, தாலிக்கு தாலின்னு அதை எடுத்து வைக்கல. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வீட்டுக்காரரே இறந்து போயிட்டார். ஸோ இப்போ சாமி வந்து இந்த மாதிரிலாம் அப்படின்னா இது அவங்களோட இது, அவங்களோட கர்மா. நாம் என்ன வேண்டுதலை பண்ணுறோமோ அந்த வேண்டுதலை முதல்ல இறைவன்கிட்ட வைக்கணும். இங்கே மட்டும் இல்லை, உங்கள் குலதெய்வம் எங்கேயாக இருந்தாலும் உங்களோட பிரார்த்தனை என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யணும். 18 வாரம் சித்தர் கோயிலுக்கு வரணும்னா 18 வாரம் நீங்கள் வந்துடணும். ஒரு வாரம் தடையாகுது அப்படின்னா சாங்கியம் சம்பிரதாயம் எதுவும் இல்லை. ஆக நீங்கள் ஒரு வாரம் வராத விட்டுட்டா அதனுடைய இது வந்து உங்களுக்கு தான் வந்து நஷ்டம், சாமிக்கு இல்லை. அதனால் சித்தர்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க, நாம் வாங்க ரெடியாக இருக்கணும். அதுபோல் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் உயிரோட்டமாக இருக்கிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்க, செயல்பாடுகள் இருக்குது. அப்போ இதில் வழிபாடு உங்களுடைய இது மட்டும்தான். அது நடக்கலை பிரார்த்தனையாக நான் 10 வாரம் போனால் நடக்கவே இல்லைன்னா அது உங்களோட தவறு. ஏன்னா நீங்கள் சரியான பிரார்த்தனை பண்ணல, தவறெல்லாம் உங்கள் மேலே, சாமி மேலே என்றைக்குமே தப்பு இருக்காது. சாமி கொடுப்பவர். அது மாதிரி சித்த பெருமக்கள்லாம் அருளாசி வழங்குவர், கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. இது வாங்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கு. அதுபோல் ஒவ்வொரு மாலை 6க்கு இந்த மகா சித்தர்கள் பூஜையில் கலந்துக்கிட்டு உங்களோட வாழ்வியலை மேன்மைப்படுத்தி என்ன விதமான கோரிக்கையாக இருந்தாலும் எதை வேணும்னாலும் செய்யலாம். சித்தர்கள் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் பல அற்புதங்களை செஞ்சிருக்கிறாங்க, பல அற்புதங்கள் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை எல்லாருமே பயன்பெற்று இந்த உலகத்தில் இன்புற்று வாழ வேண்டும் என அருள் கூறும் ஆசி கூறும் ஸ்ரீ யோக சித்தர் சிவாய்.